விஜயகுமார் சாருக்கு தான் ஒரு ஹீரோவா நடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அந்த வாய்ப்பு இருந்துச்சு. ஆனா அது மாறி என்ன செஞ்சிருச்சுன்னு கேளுங்க, சூர்யாவுடைய அப்பா சிவகுமார் சாருக்கு அந்த வாய்ப்பு போயிருச்சு. ரைட், வாழ்க்கை எவ்வளோ பெரிய வட்டம், எவ்வளோ ஒரு வேகமாக சுத்துது அப்படின்ட்டு. இது மாதிரி தான் வணங்கான் படம் யாருடைய ஹீரோவா நடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூர்யா சார் தான் ஃபர்ஸ்ட் ஹீரோவா நடிக்கிறதா இருந்துச்சு. ஆனா என்னாச்சுன்னு கேளுங்க, அந்த நிலைமை மாறி அதுக்கப்புறம் அருண் விஜய் வந்து இன்னைக்கு நடிச்சுக்கிட்டு இருக்காரு. படம் முடிகிற தருவாயில இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா வணங்கான் திரைப்பட நடிகர் அருண் விஜய் அவர்களுடைய பூர்வீக வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இதுதான் அவருடைய பூர்வீக வீடு. இந்த வணங்கான் இந்த வணங்கானுக்கும் அருண் விஜய்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, இருக்கு, சம்பந்தம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா வணங்கான் அப்படின்னா என்ன அப்படின்னு யோசிக்க வேண்டியிருக்கு. வணங்கான்னா ஒரு ஒரு மடக்கணம் பிடிச்சவன் வணங்கினா கூட அவன் வணங்க மாட்டேன் அப்படின்றதே கிடையாது. யாருக்கும் எந்த சூழ்நிலையிலையும் தலை வணங்க மாட்டேன் அப்படின்றது. ஏன் தலை வணங்கணும்? ஒருத்தன் தப்பு செஞ்சிருந்தாலோ இல்லைன்னா எவன் பின்புலத்திலேயாவது வளர்ந்து வந்திருந்தாலோ அவனுக்கு வந்து ஒரு தலை வணங்கலாம். ஆனா இவர் வந்து அந்த மாதிரி வரல. நீங்க நினைக்கலாம், ஏய் என்னப்பா நீ சொல்ற, அவர் எவ்வளவு பெரிய பின்புலத்துல இருக்கிறாரு அப்படின்னு நீ நினைக்கலாம். இருக்கு, அதுக்கும் ஒரு சூட்சமா இருக்கு. என்னன்னு கேளுங்க, விஜயகுமார், மஞ்சுளா, முத்துக்கண்ணு இவங்களுடைய புதல்வனா இருந்தாலும், ஸ்ரீதேவி, வனிதா, பிரித்தா மேடம் இவங்களுடைய சகோதரனா இருந்தாலும், இயக்குனர் ஹரி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு டைரக்டருடைய மச்சினனா இருந்தாலும், இவங்களுடைய சொந்த ஆதரவுனால வராம தன்னுடைய சுயமான ஒரு திறமையினால படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல வந்து இருக்கிறாரு. அவர் நடித்த பாண்டவர் பூமி, இயற்கை இந்த படங்கள்லாம் வந்து நம்மளுடைய கண்ணு முன்னாடி அவருடைய நடிப்பை வந்து காட்டும். இயற்கையிலலாம் அப்படியே ஒரு நேச்சுரலாக நடிச்சிருப்பாரு. அந்த இயற்கை அப்படின்னா நேச்சுரல்னு அப்படி அர்த்தம். அந்த நேச்சுரலாக வந்து அவருடைய நடிப்பே இருக்கும். அந்த அளவுக்கு தரமான ஒரு நடிகர். விஜயகுமார் நினைச்சிருந்தா அருண் விஜய் வந்து அன்னைக்கே தன்னுடைய பணத்தை கொடுத்து மிகப்பெரிய ஒரு டைரக்டரை பூரா கூப்பிட்டு என்னுடைய மயனை எப்படியாவது நீங்க பெரிய ஆளா உயர்த்தி விடுங்கண்டு எவ்வளோ வேணாலும் கொட்டி அவரை வந்து இன்னைக்கு பெரிய லெவலில் ஏற்றி விட்டுருக்கலாம். அப்படிலாம் இல்லை, நீ வந்து எப்படின்னா நீ பொழைச்சிக்கோ நடிச்சுக்கோ அப்படி சொல்லி ஒதுக்கி விட்டாப்புல இவர் சுயமா எந்திரிச்சு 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 வந்து இந்த அளவுக்கு இருக்காரு. நீங்க நினைக்கலாம், ஏன் இயக்குனர் ஹரி டைரக்டர் இருக்காருல்ல, அவருடைய படத்துல இவர் நடிச்சிருக்காரு யானை படத்துல அப்படின்னு நினைக்கலாம். ஆரம்ப காலகட்டத்துல நடிக்கல, இன்னைக்கு தான் நடிச்சிருக்கிறார் யானை படத்துல, இப்ப சில நாட்களுக்கு முன்னாடி. அப்பையும் அருண் விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோ அப்படிங்கிறத அடையாளத்தை காட்டிட்டு தான் நடிச்சிருக்கிறார். ஏன் அப்படின்னு கேளுங்க, இயக்குனர் ஹரி டைரக்டர் இருக்கார்ல, அவருடைய படத்துல எவ்வளவு பெரிய நடிகரா இருந்தாலும் ஒரு போட்டோவா தான் தொங்கணும். அப்படி இல்லைன்னா நடிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கோம், அப்படிதான் நடிக்கணும். ஏன்னா அவருடைய ரூல்ஸ் அது. அந்த அளவுக்கு தன்னுடைய கதை மேல மட்டும்தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாரு ஹரி சார். மற்றபடி இவர் வந்து ஒரு பெரிய நடிகர், அவருக்கு ஒரு நம்ம ஒரு முக மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்லாம் அவர் நினைக்க மாட்டார். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் என்னுடைய கதைக்கு நீ இதுதான் அப்படின்னு நினைச்சு வச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு டைரக்டருடைய மச்சினனே இப்படிதான் வளர்ந்து வந்தாரு அப்படிங்கிறதான் நம்ம சொல்றோம். அதனாலதான் வணங்கானுக்கும் இவருக்கும் ஒரு மிகச்சிறந்த ஒற்றுமை இருக்கு அப்படின்னு.
சொல்றோம்ல, அதாவது ஊழ கும்பிடு போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஊழ கும்பிடுனா என்னது? எவன் பின்னாடியாவது எவனாவது வளர்த்து விட்டுருக்கான், ஐயா சாமி நான் அப்படிதான் இங்க வந்தேன் அப்படி சொல்றது. இவருக்கு வந்து அப்படி கிடையாது. அதாவது தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. விஜயகுமார் சார் வந்து ஒரு மிகச்சிறந்தவர் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக அவங்க அப்பாவுக்கு ஒரு கோவில் அளவுக்கு அவங்க அம்மாவுக்கும் வந்து சிலையை வச்சிருக்கிறாங்க. அது பக்கத்துல பார்த்தீங்கன்னா சிங்கம், சிங்கம் ஒன்று இருக்கு, சிங்கம் டூ, சிங்கம் த்ரீ. இது என்ன எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரிசார், ஹரிசாருடைய டைட்டிலு. ஸோ அப்போ அப்பா சிங்கம், அது ஃபஸ்ட்டு சிங்கம் ஹிட் அடிக்கும்ல, அது மாதிரி ஃபஸ்ட்டு சிங்கம் இருக்குது. அதே மாதிரி அவங்க அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அழகிய தமிழ் மகள் மஞ்சுளா விஜயகுமார் அப்படிங்கிறதும், திருமதி முத்துக்கண்ணு விஜயகுமார் அம்மா பொறுமையின் சிகரம். இப்போ அம்மா அப்பாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பட்டங்களை கொடுத்து இந்த அளவுக்கு ஒரு சிலையும் வச்சு அதுக்கு பக்கத்தில் நேச்சுரலான ஒரு சிங்கம் மாதிரியே இருக்கிற சிங்கம் வச்சிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து வியப்பாக இருக்குது. இப்போ பாலா சார் படத்தில் வணங்கான் அப்படிங்கிற ஒரு படம் ஒன்று நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. எப்போது தந்தை வந்து பெருமை அடைகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தன்னுடைய தந்தையுடைய வளர்ச்சியை ஒரு மகன் தாண்டுனா அப்படின்னா தந்தை வந்து மகிழ்ச்சி அடைவார். அப்பேன் எட்டு அடி பாஞ்சா புள்ள பதினாறு அடி பாயின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கந்தன் கருணை அப்படிங்கிற ஒரு படத்துல விஜயகுமார் சாருக்கு தான் ஒரு ஹீரோவா நடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அந்த வாய்ப்பு இருந்துச்சு. ஆனா அது மாறி என்ன செஞ்சிருச்சுன்னு கேளுங்க, சூர்யாவுடைய அப்பா சிவகுமார் சாருக்கு அந்த வாய்ப்பு போயிருச்சு. ரைட், இது வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா என்ன செஞ்சுட்டான், பொண்ணுக்கு தங்க மனசுல ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சு நடிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒத்துமையா இருக்காங்க. அதுல வந்து எந்த ஒரு இது இல்லை. சேம் அதே மாதிரி என்னாச்சு இப்ப கேளுங்க, வணங்கான் படம். இந்த வணங்கான் படம் யாருடைய ஹீரோவா நடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா சூர்யா சார் தான் ஃபர்ஸ்ட் ஹீரோவா நடிக்கிறதா இருந்துச்சு. சில நேரங்களில் ஷூட்டிங்கே போச்சு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா என்னாச்சுன்னு கேளுங்க, அந்த நிலைமை மாறி அதுக்கப்புறம் அருண் விஜய் வந்து இன்னைக்கு நடிச்சுக்கிட்டு இருக்காரு. படம் முடிகிற தருவாயில இருக்கு. இப்ப பாத்தீங்களா வாழ்க்கை எவ்வளோ பெரிய வட்டம், எவ்வளோ ஒரு வேகமா சுத்துது அப்படின்ட்டு. இது மாதிரி தான் தந்தையுடைய வளர்ச்சியை விட தன்னுடைய மகனுடைய அந்த அயராத உழைப்பு வந்து அதிகமாக இருக்கு. எந்த ஒரு பின்புலம் இல்லாமல் வந்த நடிகர் அருண் விஜய், அதாவது பின்புலம் அப்படிங்கிறது யாருடைய உதவிகளும் இல்லாமல் வந்த அருண் விஜய் அவர்களுடைய வீடு இதுதான். தன்னுடைய சுயமா வளர்ந்து வந்ததுனால இவர் வந்து வணங்கான் அப்படிங்கிற ஒரு டைட்டிலுக்கு சாதகமா இருக்காரு, ஒற்றுமையா இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றோம். ஆனா வணங்கான் படத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.